அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளின் திருப்பாவையில் பன்னிரெண்டாவது பாசுரார்த்தம் பார்க்கலாமா? கனைத்திளங் கற்றெருமை. இந்த பாசுரத்துல ஆண்டாள் எழுப்பக்கூடிய தோழியின் அண்ணனாகிய கோவலனை கொண்டாடுற ஆண்டாள். அதுவும் அவன் தன்னோட பிறந்த குலத்துக்கான கடமையை விட்டுட்டான். என்ன கடமைனா, கறவை மாடுகளை பால் கறக்கிறதுங்கிற கடமையை விட்டுட்டான். அதனால அவன் வீட்டுல இருக்கிற கறவை மாடுகள்லாம் கன்றுகளுக்கு பால் கொடுக்க முடியாம மடி கனத்து போய் பால் பெருகி அவனோட வீட்டு வாசல்ல சேறு போல் இருக்கான். இந்த கடமையை விட்டவனை ஆண்டாள் புகழறாளே, இது தப்பு இல்லையா அப்படின்னா, அந்த கோவலன் அதையும் விட மேலான கைங்கரியத்துல தன்னை ஈடுபடுத்தி இருக்கானாம். அதனாலதான் அவனை கொண்டாடுறாளாம். அப்படிப்பட்ட கைங்கரியம் என்ன அப்படின்னா, கண்ணனுக்கு மிகவும் வேண்டிய தோழனா. ஆகையால அவனுக்கு எப்பவும் கண்ணனுக்கு செய்யற கைங்கரியமே மேலானதுன்னு தன்னோட கடமையை விட்டுட்டானாம். அதாவது தன்னோட வர்ணாசிரம தர்மமாகிய கறவை மேய்த்தல் கறத்தலை விட்டுட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், கண்ணனுக்கு கைங்கரியம் செய்ய போயிட்டானாம். அதனால் ஒரு குறையும் இல்லை என்ற காரணத்தாலதான் ஆண்டாள் அவனை கொண்டாடுறாளாம். இது நமக்கு சொல்வது என்ன அப்படின்னா, நாம நம் கடமையை விட்டால் தவறு இல்லையா அப்படின்னா, பகவானுக்கு செய்யும் கைங்கரியத்துக்காக உன் கடமையை விட்டால் பாவம் இல்லை அப்படின்னு சொல்றா. அதான் இதுக்கு அர்த்தம். அதாவது எனக்குன்னு இருக்கக்கூடிய கடமையை விட்டுட்டு ஏதோ வீணாக பொழுது போக்குறேன், சினிமா போறேன், பிரயோஜனம் இல்லாத பேச்சு பேசுறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒண்ணு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணு, இல்ல உனக்கான கடமையை ஒழுங்கா செய் அப்படிங்கறதான் இதனுடைய அர்த்தம். இதன் காரணமாதான் கோதை என்ன பண்றா, இந்த கோவலனை நற்செல்வன் அப்படின்னு கொண்டாடுறா. அப்படிப்பட்ட நற்செல்வனின் தங்கையே, உன் வீடோ பால் பெருகி சேராக இருக்கிறது, தலைமேலோ மார்கழி மாதத்து பனி வேறு, காலுக்கு கீழே பாலால் குளிர்ச்சியும் தலைக்கு மேலே பனியால் குளிர்ச்சி கடினமாக இருந்தாலுக்கும் அந்த கண்ணன் முன்பு ராமாவதாரத்துல ராவணனை அழித்தவனாகிய நாராயணனின் புகழ பாடி நிற்கிறோம் உன் வீட்டு வாசல்ல. ஆனா நீயோ பதில் பேசாம தூங்குற. ஊரில் உள்ள எல்லாரும் எழுந்து தங்களோட கடமைகளை செய்ய தொடங்கிட்டா, ஆனா நீ இன்னும் எழுந்திருக்கல, நீ சீக்கிரமா எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. இப்படி எல்லா விதமான கஷ்டத்தையும் பொறுத்துண்டு தான் மட்டும் எம்பெருமான அடைவது தகாது, தன்னை சுற்றி உள்ள எல்லாரும் அவனை அடையணும். இதான் ஆண்டாளோட உயர்ந்த நோக்கம். இப்பாடல்ல அதுதான் வெளிப்படுறது.
கனைத்திலா கற்றெருமை கன்று கிறங்கி, கனைத்திலா கற்றெருமை கன்று கிறங்கி, நினைத்து முளை வழியே நின்னு பாசோர நனைத்தில்லம் சேராகோ நற்செல்வந்தங்காய், நனைத்தில்லம் சேராகோ நற்செல்வந்தங்காய், வணிதலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினாதென் இலங்கை கோமானை செற்ற மனத்து கிணியானை பாடவும் நீ வாய் திறவாய், சினத்தினாதன் இலங்கை கோமானை செற்ற manathukiniyanai பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்தீராய் ஈதென்ன பேருறக்கம் இனித்தான் எழுந்தீராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.